ஆதியாகமம் 11வது அதிகாரத்துல பாபேல் கோபுரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பாபேல் கோபுரத்தை குறித்து 9 வசனங்கள் இருக்குது. மொத்தமே ஆதியாகமம் 11வது அதிகாரம் 1வது வசனம் 9வது வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த பாபேல் கோபுரத்தை பத்தி காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு பேர் பாபேல் கோபுரம் கிடையாது. இந்த கோபுரம் கட்டின பிறகு பாஷைகள்லாம் கலைஞ்சு போனதுனால, குழப்பம் ஏற்பட்டதுனால கன்ஃபியூஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு பாபேல் அப்படின்னு சொன்னாங்க. அவர்களுடைய மொழியில குழப்பம் என்பதற்கு பாபேல், அதனால அது பாபேல். ஆனா அந்த இடத்துல இருந்த அக்காடின் என்கிற மொழியில கேட் ஆஃப் காட், அதுக்கு தான் பாபேல் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட், பாப்னா கேட்டு, எல்னா எலோஹிம், எல் பொதுவான கடவுளுடைய பெயர். அப்போ கடவுளுடைய கதவு, கடவுளுடைய வாசல் என்பதற்கு அர்த்தமாக பாபேல் அப்படின்னு வைத்திருந்தாங்க. ஸோ இந்த கோபுரம் ஏன் கட்டப்பட்டுச்சு, இந்த கோபுரத்துல என்ன பெரிய விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க சண்டே கிளாஸ்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மறுபடியும் ஆண்டவர் இந்த உலகத்தை அழிச்சா, அதாவது வெள்ளம் வந்ததுன்னா தப்பிப்பதற்காக இந்த கோபுரம் எழுப்புனாங்க, மேலே போய் உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுப்புனாங்க, மறுபடியும் நம்ம அழியக்கூடாதுங்கிறதுக்காக எழுப்புனாங்கன்ற மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா நான் வேதத்தை வாசிக்கும் போது அப்படி பார்க்கல. வெள்ளம் வராதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார் முதல்ல, இனிமே வெள்ளத்தினால நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது, அப்படியே வெள்ளம் வந்திருந்தா கூட மேல இருந்து சாப்பாடு போடுறதுக்கு அப்போ ஹெலிகாப்டர்லாம் கிடையாது. மேலே போயிட்டாங்கன்னா சாப்பாடுக்கு எங்க பண்றது, அல்லது அவ்வளோ பேரும் மேலே போனாங்கன்னா பெரிய சண்டை வந்துருமே அதை பகிர்ந்து கொள்வதற்கு அப்படின்லாம் எனக்கு கேள்விகள் இருந்தது. எப்படியோ ஜனங்க மேலே போவதற்காக கட்டப்பட்ட கட்டடம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனா அந்த ஏஷியன்ட் நியர் ஈஸ்டர்ன் கல்ச்சர், அந்த பைபிளை கலாச்சார கோணத்துல வாசிக்கும் பொழுது பின்பாக என்ன நடந்துச்சுன்றதை அறிந்து கொள்ளும் பொழுது வித்தியாசமான காரியங்கள் கிடைக்கிறது. இப்ப இந்த பாபேல் கோபுரம் அப்படிங்கிறத ஜிகாரட்டஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட அந்த மாதிரி கட்டடங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு அர்த்தம் வந்து உயர்வான இடம் அப்படின்னு அர்த்தம். ஹை பிளேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பைபிள்ல வாசிக்கும் போது மேடைகள் அப்படின்னு கூட வாசிக்கலாம். ஹை பிளேசஸ், இது கடவுளுக்குரிய இடம் அல்லது புனித இடம்னு சொல்லுவாங்க. சேக்ரட் ஸ்பேஸ், கடவுளுக்குரிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதனுடைய 9 வசனங்கள் தான் இருக்குது. ஆனா அதுக்கு முந்தின கொஞ்சம் வசனங்கள்ல அல்லது முந்தின அதிகாரத்துல 10வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா சினையார் தேசத்தை யார் ஆண்டான்னு போட்டிருக்கோம். நிம்ரோத் அப்படின்னு ஒரு மன்னன் ஆண்டிருப்பான். இவங்க இங்க இருக்கிறதும் சினையார்ல தான் இது கட்டப்பட்டிருக்கும். பொதுவா கிழக்கு பகுதிகளுக்கு மக்கள் போகிறது பைபிள்ல கெட்டதாக கருதப்படுகிறது. மேற்கிலிருந்து கிழக்குக்கு போறது கெட்டது, கிழக்கிலிருந்து மேற்குக்கு வர்றது நல்லது. இதுதான் பைபிள் டைரக்ஷனுக்குரிய அர்த்தம். ஏன்னா அவங்க தோட்டத்துல இருந்து அவங்க வெளியே வரும்போது கிழக்கு நோக்கி வெளியே வந்தாங்க. ஸோ அவங்க பயணம் பண்ண பயணம் பண்ண கிழக்கு கிழக்கு எவ்வளவு தூரம் போறாங்களோ அவ்வளவு தூரம் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு அவர்கள் தூரம் போறாங்க. அப்போ இங்க என்ன நடக்குது? வானளாவிய கட்டடம், வானத்தை அளாவுகிற கட்டடம்னு நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, ரொம்ப உயரமா கட்டியிருப்பாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லி. உயரமான கட்டிடங்கள்ன்றது இப்போ நிறைய மாடிகள் வந்துருச்சு, அதை விட உயரமா கட்டியிருப்பாங்க போல் இருக்கு அப்பமே அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, வானளாவிய அப்படிங்கிறது வானத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது அஸ்ட்ரானமிக்கல் ஜோசியம் அது சம்பந்தமான ஒரு வார்த்தை. வானத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கட்டடத்தை அவர்கள் கட்டுகிறார்கள் என்று போடப்பட்டிருக்கு. அதாவது பொதுவாக இந்த சிகாரட்டஸ் அப்படிங்கிற இந்த கோபுரங்கள் எதுக்காக கட்டப்பட்டிருக்குதுன்னா, கோயிலுக்கு அருகில கட்டப்பட்ட ஒரு கட்டடம். இது மக்கள் போவதற்காக இல்லை, மக்கள் அங்க போகவே மாட்டாங்க. அது ஒரு பயமான இடமாக அல்லது மக்கள் அருகில போகாத இடமாக தான் அது சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அது புனித இடம். அந்த இது என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கோபுரம், கோயில் கோபுரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு கோபுரம். எதுக்காக இது கட்டப்பட்டிருக்குன்னா, கடவுள் இறங்கி வருவதற்காக, மனிதர்கள் மேலே ஏறி போறதுக்காக இல்லை, வானத்திலிருந்து கடவுள் இறங்கி வருவதற்காக. இறங்கி வந்து கோயிலுக்குள்ள போறார். அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்து கோயிலுக்குள்ள போகணும். அப்போ ஆண்டவர் வந்து வானத்திலிருந்து வரமாட்டேங்கிறாரு, அவரை இறக்கணும். அதுதான் இவருடைய திட்டம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, மனுஷங்க என்ன நினைக்கிறாங்க, நாம வந்து அந்த சேக்ரெட் ஸ்பேஸை ஏதேன்ல இழந்துட்டோம். இப்போ தேவன் நம்ம கூட இருந்தாதான் நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும். இப்போ தேவனை அவர்கள் கீழே கொண்டு வரணும். அதனாலதான் அந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்ம இன்னைக்கு யோசிக்கிற மாதிரி வாஸ்தவம்னு சொல்லி சொன்னா ஒரு பெரிய அர்த்தம் கொடுக்கல. அவர்களுக்கு அந்த வார்த்தை 9 வசனங்களுக்குள்ளாக ஒரு மிக உலகத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை சொல்லணும்னு சொல்லி சொன்னா அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு வெயிட்டேஜ் இருந்திருக்கும்னு பார்த்தேன். தங்களுக்கு பேர் உண்டாக்கும்படி அப்படின்னு சொல்லியிருக்கு. தங்களுக்கு பேர் உண்டாக்கும்படி. ஒரு மனுஷன் எதை செஞ்சாலுமே தனக்கு பேர் உண்டாக தான் செய்யறான். நல்லா பிரசங்கம் பண்றது கூட அப்படித்தானே, தனக்கு ஒரு பேர் உண்டாகணும், உலகத்துல தன்னுடைய பேர் பரவணும்னு சொல்றாங்க. அது ஒன்றும் பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா இங்க தங்களுக்கு பேர் உண்டாக அப்படின்னு சொல்றது, பொதுவாக இந்த கோயில்கள் எல்லாமே என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த இடத்திலும் தேவனுடைய நாமம் எக்ஸால்ட் பண்ணப்படணும், உயர்த்தப்படணும், தேவனுக்கு பெயர் உண்டாகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கோயில்கள் கட்டப்படுகிறது வழக்கம். ஆனா இங்க ஒரு கோயில் கட்டுறாங்க, ஆனா அந்த கோயில்ல என்ன நினைக்கிறாங்கன்னா தங்களுக்கு பேர் உண்டாகணும்னு நினைக்கிறாங்க. சோ நீங்க அவங்க எழுதுற அந்த மனதிற்குள்ளாக போய் அங்க நடந்த சரித்திர சம்பவங்களுக்குள்ளாக போய் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா விஷயம் இதுதான், கடவுளை தங்களுக்கு கீழாக கொண்டு வந்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். தாங்கள் சொல்லுகிறபடி கடவுள் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இன்னைக்கு கூட நமக்கு அதான ஆசை. நம்ம ஜெபம் பண்ண மாதிரிலாம் கடவுள் நடந்துட்டா நமக்கு நல்லது தானே. அப்ப மனுஷனுக்கு அன்னைக்கு என்ன ஆசை பாருங்க, இப்படி ஒரு வானளாவிய கட்டடத்தை, வானத்தை கட்டுப்படுத்தக்கூடிய, அல்லது இப்படி சொல்றேன் நான், தோட்டத்துல அடைபட்டிருந்த அந்த கதவு மனுஷங்களை விரட்டி விட்டுட்டு இனிமே நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, அந்த அக்னிமயமான அந்த பட்டயங்களை வைத்து தேவன் தடை பண்ணிட்டார் இல்லையா? அதை திறக்குகிற ஒரு முயற்சியாக கேட் ஆஃப் காட், அந்த தேவனுடைய சமூகத்தை நான் திறந்துட்டேன்னு சொன்னா தேவனுடைய என்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துருவேன். தேவனை என் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துட்டா இனி நான் தேவனை சார்ந்து வாழ வேண்டியதில்லை, தேவன் எங்களை சார்ந்து வாழ வேண்டியது வரும் என்று சொல்லி அவர்கள் கட்டினார். அதுதான் தங்களுக்கு பேர் உண்டாக்க கடவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் தேவன் வந்து அதோ அவங்களுக்கு பேர் உண்டாயிடுச்சுன்னா இவருக்கு நம்ம பொறாம கிடையாது, இவர் அவர்கள் கட்டுப்பாட்டுல வர வச்சுட்டாங்க. மனிதர்கள்லாம் ஒன்னா இருந்தாங்கன்னா அப்படி நினைக்கிறாங்க, அப்படி நடந்துரும்னு சொல்லல ஆண்டவர், அப்படி என்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா கிண்டலாக இதை எழுதினவர் கிண்டலாக எழுதுகிறார். என்ன எழுதுறாரு? இது தேவன் இறங்கி வர்றதுக்கு தானே இந்த இதை கட்டினாங்க, இந்த கோபுரத்தையே கட்டினாங்க. ஆனா அவர் எழுதும்போது இதெல்லாம் வந்து பன் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணுனா நகைச்சுவை, நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்டிருக்கிற பகுதிகள். கீழே இறங்கி போய் பார்ப்போம் அப்படிங்கிறார். ரெண்டு விஷயம். ஒண்ணு, இந்த மனிதர்கள் தேவன் இறங்கி வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த கோபுரத்தையே கட்டுறாங்க, ஜிகாரட்டஸை கட்டுறாங்க. ஆகவே தேவன் இறங்கி வருகிறார். ரெண்டாவது, அதுக்குள்ளேயே ஒரு விஷயம் என்னன்னா, நகைச்சுவையான விஷயம் என்னன்னா, வானளாவிய கோபுரத்தை இவங்க கட்டுறாங்க, ஆனா அது கூட அவர் இறங்கி வந்துதான் பார்க்க வேண்டியிருக்குது, அவ்வளவு சின்னது. இவங்க நினைக்கிறாங்க வானம் உயரத்துக்கு கட்டணும்னு, ஆனா அதை கூட பாக்குறதுக்கு அவருக்கு மேல இருந்தே பார்த்தா தெரியல, ரொம்ப சின்னதா கட்டியிருக்காங்க, அதனால அவர் கீழே இறங்கி வந்தாருன்னு ஒரு வேடிக்கையாக அவர்களை இன்சல்ட் பண்ற மாதிரி, இந்த கட்டடத்தை கட்டினவங்களை இன்சல்ட் பண்ற மாதிரியான ஒரு வார்த்தை. அப்ப அவர் இறங்கி வந்து பாக்குறாரு, பார்த்துட்டு இந்த பாஷைகள்லாம் குலைச்சு போட்டுறாரு. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அடுத்த அதிகாரத்துல 12வது அதிகாரத்துல ஆபிரகாம் பார்த்து அவர் சொல்றாரு, நான் உன் பேரை பெருமைப்படுத்தி. இங்க இவங்க பேர் உண்டாகணும்னு தானே செஞ்சாங்க, ஆனா அதை கலைச்சு போட்டவர் மனிதர்கள் பேர் வாங்கக்கூடாதுன்னு யோசிக்காத, பேரே வாங்கிடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறவர் இல்லை அவரு. அவர் சொல்றாரு, நான் உன் பேரை பெருமைப்படுத்தி. அப்போ தேவன் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லி சொன்னா அது நான் தேர்ந்தெடுத்த இடமா இருக்கணும். நீங்க தேர்ந்தெடுத்தீங்க இடத்த, நான் தேர்ந்தெடுக்கல. ஆனா ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும் பொழுது தேவன் தேர்ந்தெடுத்தது போல, தேவன் வடிவமைத்தது போல அவங்க வடிவமைக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். இங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மனிதர்கள் தேவனுடைய ஸ்பேஸ்க்காக இயங்குனாங்க, தேவனும் கூட மனிதர்களோடு வாழும்படிதான் இயங்குகிறார். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் பண்ணுகிறார். இதுதான் அவருடைய விருப்பமே. அதுக்காக தான் ஏதேன் தோட்டமே உண்டாக்குனாரு. ஆனா ஏதேன் தோட்டத்திலையும் மனிதர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இண்டிபெண்டா இருந்துப்போம், நீர் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே தேவனா இருந்துப்போம்னு சொல்லி தான் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. அதனாலதான் அங்கிருந்து வெளியே வர வேண்டியதாச்சு. இங்கேயும் என்னன்னு சொன்னா, தேவனுக்கு பேர் உண்டாக்க இவங்க கட்டியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, நாங்க கட்டுவோம் இண்டிபெண்டா, கடவுள் இல்லாம நாங்க கட்டுவோம், கடவுள் எங்களுக்கு கீழே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சாங்க. அங்கதான் மறுபடியும் பிரச்சனை. இப்போ ஆபிரகாமோட அவர் சேர்ந்து உடன்படிக்கை செய்கிறார். உடன்படிக்கைன்றது ரெண்டு பேருமே செய்கிற விஷயம். அந்த உடன்படிக்கையின் மூலமாக ஆபிரகாம் பேர் அவர் பெருமைப்படுத்துகிறார். ஆபிரகாம் அவனுடைய சந்ததியில அவரை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறான். பிறகு அதுதான் ஆசரிப்பு கூடாரமாக மாறுகிறது. அவருடைய பிரசன்னம் மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவதற்கு அவர் விரும்புகிறார். அவருடைய பிரசன்னம் வருகிறது. பிறகு அது சாலமோனுடைய ஆலயமாக மாறுகிறது. பிறகு இயேசு கிறிஸ்து எனும் ஒருவருக்குள்ளாக பரிசுத்தாவியானவர் புறாவின் ரூபம் கொண்டு அவரையே தேவ சமூகமாக மாற்றுகிறார். அவரே நம் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். அவரே டேபர்னாக்கிளா மாறுறார். பிறகு இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு பரிசுத்தாவியானவர் வந்தபோது ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய ஆலயமாக மாறுகிறார்கள். இன்றைக்கு நம் மத்தியிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை புரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்.